ஹாய் வியூவர்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் நம்ம கடை எங்க இருக்குன்னு. ஸோ நம்ம கடை பாத்தீங்கன்னா madurai vilakkuthoon Kamarajar சாலை Adyar Anadha bhavanக்கு எதிர்ப்புற சந்துக்குள்ளதாங்க. அது எல்லாமே சொல்றீங்க, கடை ஷாப் நேம் பேர் நீங்க கேக்குறீங்க. ஒன்றும் இல்லைங்க, நம்ம K M textile தான். ஸோ நம்மளோட இப்போ என்ன நம்ம இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா தீபாவளியான கலெக்ஷன்ஸான நைட்டி கலெக்ஷன்ஸ் தான் ஃபுல்லா பார்க்க போறோம். நார்மலா லோ ரேஞ்சில இருந்து ஹை ரேஞ்ச் வரைக்கும் நீங்க பார்த்துருப்பீங்க. அது பிராண்ட் நைட்டி, அன்பிராண்டு எல்லாமே பார்த்துருப்பீங்க. ஸோ இருந்தாலும் உங்களுக்காகவே இன்னும் யூனிக்கான ஹை லுக் பிராண்ட் நைட்டி தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரேஞ்சுன்னு எடுத்துக்கிட்டோம்னா த்ரீ ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில இருந்தே உங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் வரைக்கும் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு லைட் கலர், டார்க் கலர்ஸ், அப்புறம் இங்கிலீஷ் கலர்ஸ், எல்லா கலர்ஸுமே வந்துடும் உங்களுக்கு. சைஸ்ன்னு எடுத்துட்டோம்னா L, X L, double X L, triple X L வரைக்கும் நம்ம K M textile அவைலபிளா இருக்கு. ஸோ மாடல் எடுத்துக்கிட்டோம்னா ஃப்ளவர் டிசைன், மாங்காய் டிசைன், ஸோ இந்த மாதிரியான ஃப்ளவர் ஃப்ளவர்ல பெரிய டிசைன் எல்லாமே வந்துடும். ஸோ இது பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லு உங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஒன்று ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் எப்படி இருக்கும் பாருங்க. ஸோ இந்த கேட்லாக் தான் மாடல் இப்படி தான் இருக்கும் நைட்டி.
செலிபிரிட்டி நைட்டி இதெல்லாம் பெரிய பெரிய ஸ்டார்ஸ்.
ஆமா, celebrity nighty. So நார்மல் ஸ்டார்ஸ் இந்த மாதிரி எல்லாமே போற மாதிரி இருக்கும் நைட்டி. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் எக்ஸ்எல் இது. ஸோ பாருங்க எவ்வளோ பெருசா இருக்குன்னு பாருங்க. ஸோ சாரி, இது பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல், எக்ஸ்எல் எவ்வளோ பெருசா இருக்கும். பிராண்டை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் அளவு இருக்கும், டபுள் எக்ஸ்எல் ட்ரிபிள் எக்ஸ்எல் அளவுக்கு இருக்கும்.
இது எவ்வளோ வரும் பாஸ்?
ஸோ இது ரேட்டு பார்த்தோம்னா வெறும் நானூறுரூவா தாங்க, ஃபோர் ஹண்ட்ரட் தான் உங்களுக்கு. ஸ்டிச்சது pure hundred percent pure cotton. So இது பாருங்க வெயிட்டா இருக்கா? வெயிட் ஆகணும்னு நைட்டி வெயிட்னு நினைச்சிடாங்க. நைட்டி வந்து அவ்வளோ சாஃப்டா இருக்கும். நான் மாடலை சொன்னேன் வெயிட்டா இருக்கான்ட்டு. ஸோ உடனே இதை காமிக்கிறேன் எப்படிங்க பாருங்க. ஸோ முதல் காமிச்சது வந்து லைட் கலர்ஸ். ஸோ இப்போ பார்க்கறது டார்க் கலர்ஸ் பாருங்க. ஸோ இது டபுள் எக்ஸ்எல் பாருங்க. டபுள் எக்ஸ்எல் எவ்வளோ ட்ரிபிள் எக்ஸ்எல் அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. ஸோ சூப்பராக இருக்குங்க டிசைனு. ஸோ ஹை லுக்கில் கொடுத்துருக்காங்க நைட்டி. ஸோ இது ஃபுல்லாமே enoranighty நீங்கள் கேட்டீங்கனாலே கொடுத்துடலாம் நம்ம. ஸோ இந்த நைட்டி வந்து நீங்கள் ஒரு நைட்டி கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், கொரியர் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ஐநூறுரூவா ஒரு ஒரு நைட்டியே ஐநூறுரூவா நீங்கள் கொரியர் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்க லைட் கலர்ஸ் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு கலர்ஸும் இருக்குது. நீங்கள் இந்த வீடியோ பார்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனாலும் நம்ம கொடுத்துருவோம். ஸோ இப்போ தீபாவளினால நம்ம இந்த ஆன்லைன் இது பண்ணுறது இல்லை. முடிஞ்ச அளவுக்கு எந்த ஊரில் இருந்தாலும் நேரில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நைட்டி மட்டும் இல்லாமல் இந்த ஏ டு இசட் நம்மளோட ஜவுளியான அனைத்து
செமையா இருக்கு. அதை ஓன் பண்ணி காட்டுங்களேன் பாஸ். கலர் வந்து வித்தியாசமா இருக்கு. லைட்டு
ஸோ பார்த்தீங்கன்னா நம்மளோட நைட்டி மட்டும் இல்லை, ஏ டு இசட் எல்லாமே இருக்கு. ஸோ இப்போ தீபாவளி வர ஆரம்பிச்சிருச்சு. தீபாவளி வந்துருச்சுன்னா நீங்க உங்களுக்கு வீட்டுக்கான அனைத்து பொருட்களுமே நீங்க இங்க எடுத்துக்கலாம். ஜவுளிக்கான அனைத்து பொருளுமே எடுத்துக்கலாம். சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்கல இருந்து வயசானவங்கல இருந்து எல்லாத்துக்குமே நீங்க எடுத்துக்கலாம், பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த நைட்டியை பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கும், கலர்ஃபுல்லா.
வித்தியாசமா இருக்கு டிசைன்ஸ் எல்லாம்.
ஆ ஸோ இது பாத்தீங்கன்னா இது ஒரு டிசைனு, ரங்கோலி டிசைன். இது பாருங்க செம்மையா இருக்கு. ஸோ ரங்கோலி டிசைனு, பாந்தினி டிசைனு, எல்லா டிசைன்லுமே கொடுத்துருக்கோம் நம்ம K M textile. So இப்போ நீங்க பார்த்துருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே தீபாவளி கலெக்ஷன்ஸ் இப்போ வந்து இறங்கியிருக்கு நம்ம K M textile.
ஸோ இந்த நைட்டி எல்லாமே நீங்க வேணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம கேஎம் டெக்ஸ்டைலுக்கு உடனே வாங்க. இது மட்டும் இல்ல, கலெக்ஷன்ஸ் வீடியோ நம்ம வந்து கம்மியாக தான் காமிச்சிருக்கோம். நைட்டி கலெக்ஷன்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா இந்த ஃபுல்லாமே நைட்டி கலெக்ஷன்ஸ் தான். எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஆயிரம் கலர்ஸ் ஆயிரம் வெரைட்டிஸ் வேற நம்ம வச்சிருக்கோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம கேஎம் டெக்ஸ்டைலுக்கு நேரில் வாங்க. அப்படி நேரில் வர முடியாதவங்க ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த நைட்டி மட்டும் இல்லைங்க, நம்மள்ட்ட ஏ டு இசட் எல்லாமே இருக்கு. நான் வீடியோ ஸ்டார்டிங்ல சொல்லியிருந்தேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃபேன்சி சாரி, தீபாவளிக்கான அந்த ஃபேன்சி சாரீஸ், அப்புறம் நைட்டிஸ், அப்புறம் டாப்ஸ், குர்த்திஸ், ஸோ எல்லா கலெக்ஷன்ஸுமே தீபாவளிக்கு ஆஃப்டர் தீபாவளிக்கு எல்லாமே இப்பயே நம்ம கேஎம் டெக்ஸ்டைல்ல இறங்கிருச்சு. ஸோ எல்லாமே இந்த வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோல வந்து நியூ கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம போடுவோம். ஆஹ் எல்லாத்துக்குமே அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளிங்க. நன்றி, வணக்கம்.